ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கால் வலின்னு மட்டும் கிடையாது, வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போனால் கூட ஆப்ரேஷன் பண்ணி தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணி சக்ஸஸ் ஆயிருந்தாலும் சில பேருக்கு சக்ஸஸ் ஆகாமல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்முடைய கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகளில் நிறைய வால்வுகள் இருக்குது. இந்த வால்வுகள் என்ன பண்ணும் அப்படின்னா ரத்தத்தை எடுத்து இதயத்துக்கு கொண்டு செல்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வால்வுகள் சேதமடையும் போது அல்லது பலவீனம் அடையும் போது தான் நமக்கு வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிற ஒரு நோய் வந்துடுது. அதிக நேரம் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறது அல்லது அதிக நேரம் உட்காந்துட்டே வேலை செய்கிறது, நம்முடைய உடல் எடை அதிகமாக இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் பாட்டி தாத்தாக்கு இந்த வியாதி இருந்ததுன்னா நமக்கு வருது. இந்த மாதிரி நிறைய காரணங்களால் நமக்கு மூட்டு வலி, கால் வலி, இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் அப்படியெல்லாம் வரும். இதை நம்ம வீட்டிலேயே எப்படி ஈஸியாக சமாளிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம வந்து ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலில் பிரியாணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கிராம்பு ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கலாம். தட்டுன இஞ்சி ரெண்டு பீஸ் இஞ்சி நல்லா தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மூணே மூணு பூண்டு இதையும் நல்லா உடச்சி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி உடச்சிட்டு இதில் போட்டுக்கலாம். அப்போ தான் இதில் இருக்கிற சாறு நல்லா வெளிப்படும் நமக்கு. அடுத்ததாக நம்ம முக்கியமாக சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் என்னென்னா ரோஸ்மேரி லீவ்ஸ். இது எல்லா நாட்டு மருந்து கடைகளையுமே கிடைக்கும். இந்த மாதிரி காய வச்சு விற்றுட்ருப்பாங்க. ஒரு நூறு கிராம் அப்படின்னு வாங்கினாவே ஒரு இருபது ரூபாய்க்கு நிறைய கிடைக்கும் நமக்கு. இந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணாவே போதும். இதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த கிராம்பு, இந்த ரோஸ்மேரி, இஞ்சி இது எல்லாமே சயின்டிஃபிக் ரீதியாகவே சொல்கிற ஒரு விஷயங்கள் தான். இது எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்முடைய காலையாக இருக்கட்டும் இல்லை மற்ற நம்முடைய உடம்பில் இருக்கிற எந்த பகுதியில் இருக்கிற வலியையுமே போக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. இப்போது மூணு கற்பூரம் எடுத்துருக்கிறேன். கற்பூரத்தை இந்த மாதிரி கையிலையே நுணுக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா பொருளுமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது முக்கியமான ஆயில். ஒரு டீஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி இந்த பாட்டிலில் நம்ம போட்டிருக்கிற அந்த பொருட்கள் மூழ்கிற அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் முழுசாகவே நல்லெண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஊற்றி வைக்கணும். நம்ம எவ்வளோக்கு போட்டோமோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றினாவே போதும். அதுக்கு மேலே நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னும் அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த இஞ்சியும் மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்க்க வேண்டியிருக்கும். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நாம் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நாம் இதை அதிக நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு மூணு மாதம் வரைக்குமே நமக்கு இதே எண்ணெய் போதுமானதாக இருக்கும். கைவலி, கால் வலியால் அவதிப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக நாம் வந்து டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணும்போது பெரிய ஒரு ரிலீஃப் கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக நார்மல் தண்ணி தான், நம்ம குடிக்கிற தண்ணி ஒரு டம்ளருக்கு எடுத்து ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது அதுக்கு மேலே ஒரு டவல் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் செஞ்சோம் இல்லைங்களா, இந்த எண்ணெய் அந்த பாட்டிலோட அந்த டவலுக்கு மேலே எடுத்து வைக்கணும். அதே மாதிரி ஃப்ளேமுமே சிம்மில் தான் இருக்குது, நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கல. கொஞ்சம் கொதிக்க கொதிக்க ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் இதை வச்சுருந்தாவே அந்த எண்ணெய் நல்லா சூடாக ஆரம்பிச்சிடும்.
நாம் இதில் கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணியிருக்கிறதால இது உடஞ்சிடுமோ அல்லது டேமேஜ் ஆகிடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த சூட்லலாம் அது உடையவே உடையாதுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா தீயை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கூட இந்த எண்ணெயை நம்ம அதுக்குள்ளேயே வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டோம் அப்படின்னா எண்ணெய் நல்லா சூடாக ஆரம்பிக்கும். அந்த தண்ணிக்குள்ளேயே இருக்கிறதால எண்ணெய் நல்லா சூடாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நாம் வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் பாத்திரத்தோட வெளியே எடுத்து வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கை வச்சு பார்க்கும்போது நல்லா சூடாக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் வெத வெதன்னு தான் இருக்கும், நல்லா கொதிக்கிற மாதிரியெல்லாம் இருக்காது நமக்கு. இப்போ நம்ம கால் பார்த்தோம் அப்படின்னா இந்த நரம்பு சுருட்டல் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை கால் வலி, முட்டு வலி, இந்த மாதிரி எந்த வலியாக இருந்தாலும் நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம கால் வலி இருக்கிறவங்கள இந்த மாதிரி ஒரு பாயில் படுக்க வச்சுக்கலாங்க. அதே மாதிரி மூட்டு வலி இருந்ததுன்னா இந்த எண்ணெயை முதல்ல இந்த மாதிரி கொஞ்சமாக ஹீட் பண்ணிவிட்டு நாம் இந்த மாதிரி கையில் எடுத்துக்கலாம். இது நாம் ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த எண்ணெயிலேயே இது ஊற ஊற தான் அதில் இருக்கிற சக்தி எல்லாமே அந்த எண்ணெயில் வந்துடும். அதனால் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வச்சுருந்தாவே போதும். அதுக்கப்புறமா யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற எண்ணெயை இந்த மாதிரி எடுத்துகிட்டு நமக்கு எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா மசாஜிங் கொடுத்து அப்ளை பண்ணாவே போதும். இது நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு தூங்கணும் அப்படின்னா பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி நம்ம ஒரு வாரம் நம்ம நல்லா பண்ணிட்டு வரும்போதே ஒரே வாரத்திலேயே நமக்கு கால் வலியாக இருக்கட்டும், மூட்டு வலியாக இருக்கட்டும், அல்லது வெரிகோஸ் வெயின், அந்த நரம்பு சுருட்டல் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வலிகளுக்கு எல்லாமே இது ஒரு பெஸ்ட்டு மெடிசன் அப்படின்னு சொல்கிறாங்க. காலை நம்ம அப்ளை பண்ணும்போது நல்லா மசாஜிங் கொடுத்து அப்ளை பண்ணணும். அதாவது நம்ம கையில் இருக்கிற சூடும் அதில் சேரும்போது தான் நமக்கு நல்ல பெயின் ரிலீஃப் ஆகும். அதே மாதிரி நரம்பு சுருட்டல் இருக்கிறவங்களுக்கு பின்புறத்தில் அந்த சதை இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலலாம் நல்ல பெயின் இருக்கும். அந்த இடத்துலலாம் நம்ம இந்த மாதிரி அவங்கள கப் குப்புற படுக்க வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி நார்மலாக கால் வலி இருக்கிறவங்களுக்கும் இந்த இடத்துல நல்ல வலி இருக்கும், அவங்களுக்கும் நாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய ரோஸ்மேரி மருத்துவ ரீதியாகவே நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. ஆயுர்வேதத்துலேயும் நிறைய இடத்துல இதை மருந்தாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த எண்ணெயை நாம் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன எக்ஸசைஸும் கூடவே செஞ்சு வரும்போது நமக்கு கால் சீக்கிரமாகவே சரியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நமக்கு உடம்புல இருக்கிற வலியுமே சீக்கிரமாக போயிடுங்க. இந்த எண்ணெயை நம்ம மூணு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதில் இருக்கிற பொருட்களை எல்லாம் தூர போட்டுட்டு புதுசாக நம்ம இதில் பொருள் சேர்த்து எண்ணெயை ஆட் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம வீட்டிலேயே எப்போவுமே வச்சுக்கலாம். நம்ம கையில் சும்மா வலி வந்தால் கூட நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.